வணக்கம் மக்களே. பரிதாபங்கள் சேனல் ஒரு பிரபலமான யூடியூப் சேனல். அந்த யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய கோபி சுதாகர் அடிக்கடி சொல்லக்கூடிய இந்த வார்த்தை தான், என்னென்ன பண்ணுறான் பாருங்க, கம்பி கட்டுற வேலையெல்லாம் காட்டுறான் அப்படின்னு சொல்லுவார் பார்த்தீங்களா. இது ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு வார்த்தை, அந்த இருவரும் உபயோகிக்கக்கூடியது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அதே போல தான் என்னைக்கு விஜய் கரூர் போயிட்டு வந்தாரோ, அந்த கரூரில் அந்த அசம்பாவிதம் நடந்துச்சோ, விஜய் மேலே என்னென்ன சொல்லலாம், என்னென்ன புழுதிவாரி தூத்தலாம், அவர் எப்படி எப்படி கோத்து விடலாம், எப்படி எப்படி வச்சு செய்யலாம் அப்படின்னு டிசைன் டிசைனாக ரூம் போட்டு யோசிக்கிறாங்க. ஸோ அந்த வரிசையில் இப்போ புதுசாக சேர்ந்துருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு திமுக அனுதாபி. சன் நியூஸில் இவர் அடிக்கடி பார்க்கலாம். இவருடைய பேர் வந்து சூர்யா சேவியர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெல்லை மாவட்டத்தை சேர்ந்தவர். நெல்லை மாவட்டத்தை சார்ந்தவன் சொல்கிறதுக்கு எனக்கே வெக்கமாக இருக்குது. இப்படி ஒரு மனுஷன் பேசுவானா, இவர் ஒரு தன்னை படித்தவன், ஒரு திராவிட பாரம்பரியத்திலிருந்து வந்தவன்லாம் சொல்கிறாரு. பட் இவர் பண்ணி வச்சிருக்க வேலையை பார்த்தீங்கன்னா மூக்க பிடிக்க தோணுது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான வேலையை பேசியிருக்கார். அதுவும் சமூக வலைதளத்தில் பதிவு பண்ணியிருக்கார். என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, விஜய் எப்பவும் போகும்போது அவர் கூட ஒரு கருப்பு பை எடுத்துகிட்டு போவார். அந்த கருப்பு பையில் பயங்கரமான மர்மங்கள்லாம் இருக்குது. அந்த கருப்பு பையை சிபிஐ வந்து சோதனை போடணும். அந்த கருப்பு பையில் பல லட்சம் மதிப்புள்ள விலை உயர்ந்த மதுபானங்கள் வந்து விஜய் வச்சிருக்காரு. அந்த மதுபானத்தை அந்த சரக்கை குடித்தா தான் விஜயால் ஸ்டெடியாக இருக்க முடியும், விஜயால் பேச முடியும். அதை குடிக்கலைன்னா விஜயால் மிகப்பெரிய அளவுக்கு செயல்பட முடியாது, அவர் செயலிழந்து போயிடுவார். ஸோ இதெல்லாம் வந்து சிபிஐ வந்து சோதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேவலமான ஒரு பதிவை வந்து தன்னுடைய முகநூல் பதிவில் போட்டிருக்காரு. அதாவது நீங்கள் ஒரு திராவிட மாடல் கட்சியிலேருந்து வந்தேன்னு சொல்கிறீங்க, ஒரு திராவிட பாரம்பரியத்திலேருந்து வந்தேன்னு சொல்கிறீங்க. ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சியுடைய தலைவர், ஒரு முன்னணி நடிகர், ஒரு பிரசித்தி பெற்ற நடிகர், அவரை பற்றி பொது வெளியில் இப்படியா பேசுறது, அதுவும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை தனிப்பட்ட செயல்களெல்லாம் விமர்சித்து இப்படியா சொல்கிறது, என்னமோ இவர் பக்கத்துலேருந்து பார்த்த மாதிரி, இவர் தான் அந்த பாட்டில்கள்லாம் மது பாட்டில்கள்லாம் அவர் பையில் அடுக்கி வச்ச மாதிரி, இவர் தான் வாங்கி கொண்டாந்து கொடுத்த மாதிரி, இவர் தான் ஊற்றி கொடுத்த மாதிரி இந்த திமுக அனுதாபி கடுமையாக உளறி வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். இவரெல்லாம் வந்து ஒரு திராவிட பாரம்பரியத்திலிருந்து வந்திருக்காருன்னு சொல்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு வெக்கப்படணும். இந்த அளவுக்கு ஒரு மோசமான பதிவு, ஒரு தனி மனித தாக்குதலை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது நமக்கெல்லாம் வந்து கேவலமாக இருக்குது. அதுவும் நெல்லை மாவட்டத்தை சார்ந்த ஒரு மனுஷன் இப்படி பண்ணியிருக்கான் ஐயா, திருநெல்வேலிக்கே இந்த ஆளால் ஒரு அவப்பேர், ஒரு கெட்ட பேர், எவ்வளோ பெரிய மாமனிதர்கள்லாம் நெல்லையிலிருந்து வந்திருக்காங்க. ஸோ இந்த மனுஷன் இந்த மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரே அப்படின்னு சொல்கிறது எனக்கே ரொம்ப ஒரு அசிங்கமாக கேவலமாக இருக்குது. திருநெல்வேலிக்கே ஒரு அவப்பெயரை உண்டு பண்ணிட்டாரோ அப்படின்னு தான் எனக்கு என்ன தோணுது. அப்படி என்ன பதிவை இந்த திமுகவுடைய அனுதாபி போட்டிருக்காரு, இந்த அளவுக்கு விஜயை ஏன் கேவலப்படுத்தணும், அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
திராவிட பாரம்பரியம், நாங்கள் ஒரு திராவிட மாடல் ஆட்சி, எல்லாமே சரிதான். எந்த ஒரு கட்சிக்குமே ஒரு சில பல நல்ல விஷயங்களை பின்பற்றி அவர்கள் செயல்படுவதில் மாற்று கருத்து இல்லை. பட் அந்த கட்சியிலிருந்து வந்தவராக தன்னை சொல்லக்கூடிய சூர்யா சேவியர் என்ற நபர் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாட்களுக்கு முன்பு அவருடைய முகநூல் பதிவில் ஒரு கேவலமான ஒரு பதிவை போட்டிருக்கார். இவர் வந்து அடிக்கடி நீங்கள் வந்து சன் நியூஸில் இந்த விவாதங்கள் எல்லாம் பார்க்கலாம். 7 மணிக்கு ஒரு விவாதம் நடத்துவாங்க இல்லையா, அந்த விவாதங்களில் இவர் வந்து பெர்மனண்ட்டாக பார்க்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஆதரவாக எப்போதுமே பேசக்கூடிய ஒரு மனிதர். அவர் பேசட்டும், அதெல்லாம் நம்ம வேண்டாம்னு சொல்லலை. பட் ஒரு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய, ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய, இப்போதான் அரசியலில் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு மனிதருடைய நிகழ்ச்சியில் ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் நடந்து விட்டது. ஸோ அதுக்கு வந்து யார் பொறுப்பு, நீ தான் பொறுப்பு, நான் தான் பொறுப்பு, நான் பொறுப்பு இல்லை நீ தான் பொறுப்புன்னு மிகப்பெரிய விவாதங்கள் போயிட்டு இருந்தாலும் ஆளும் தரப்புக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. அதெல்லாம் இல்லைன்னுலாம் சொல்லிட முடியாது. இதெல்லாம் வந்து நீதிமன்றமே கண்டிச்சிருக்கு. பொறுப்புல இருந்து நழுவக்கூடிய ஒரு செயலை வந்து ஆளும் தரப்பு செய்யுது அப்படிங்கிறது தான் பட்டவர்த்தனமாக தெரியுது. அதாவது திமுக வந்து சில விஷயங்களை வந்து சுதாரித்து செயல்படணும். அது செய்யலையோ, முதல்வரே ஒரு தவறாக வழிநடத்துகிறாங்களோங்கிற எண்ணம் எனக்கு தோன்றுது. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி தட்டி கழிச்சிட்டா மக்களுக்கு எதுவும் தெரியாது, நாங்கள் செய்யலை அப்படின்னு சொன்னால் மக்களுக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாமே உள்ளங்கையில் வருது. ஒரு தலைவர் பேசினான்னா அந்த காலத்துலலாம் 80-90கள்லாம் 4 நாள் கழித்து தான் நியூஸ் பேப்பரில் படிப்பாங்க. இப்போ ஒரு தலைவர் பேசுகிறாருன்னா மறு செகண்டு லைவில் பார்த்தோன்னா என்ன சொன்ன நீ அன்னைக்கு அது சொன்னியே அப்படின்னு சொல்லிடுறான். ஸோ மக்களை வந்து முட்டாளாக நினைக்காதீங்க, அந்த போக்கை மாற்றுங்க. இல்லைன்னா 2026 திமுகவை வச்சு செஞ்சிருவாங்க மக்கள். ஏறக்குறைய 90% வந்து இது முடிவாகிட்டது. அது ஆளும் தரப்புக்கே தெரியும். இதை பற்றிலாம் நம்ம பதிவுகள்லாம் போட்டிருக்கோம். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் திருநெல்வேலியை சார்ந்த இந்த சூர்யா சேவியர், இவர் பேரை சொல்கிறதுக்கு எனக்கு வெக்கமாக இருக்குது. அந்த நபர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேவலமான பதிவை போட்டிருக்கார். என்ன பதிவு போட்டிருக்கார் அப்படிங்கிறத நான் படித்து காட்டுறேன் பாருங்கள். விஜய் தன்னோடு கொண்டு செல்லும் கருப்பு பையில் என்னென்ன இருக்கிறது என பல தகவல்கள் சொல்லப்படுகிறது. அதில் ஆபத்தான ஒரு தகவலும் வந்து சேர்ந்துள்ளதாம். எப்பா, அதில் எதுவும் பெரிய ஒரு மிசைல் கன்னு அந்த மாதிரி பெரிய நம்ம அந்த கேஜிஎஃப்ல வர்ற மாதிரி கன்னு எதுவும் எடுத்துகிட்டு போகிறான்னு தெரியல. அவர் என்ன சொல்கிறார், அதில் ஆபத்தான ஒரு தகவலும் வந்து சேர்ந்துள்ளது அப்படின்னு சொல்கிறாரு. சிபிஐ இதையும் விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் அவர் பதிவிடுறாரு. அந்த பையில் பல லட்சம் விலை உயர்ந்த மதுபானம் இருப்பதாகவும் அதை குடித்தால் மட்டுமே அவரால் செயல்பட முடியும் என்றும் சொல்கிறார்கள். அவரால் குடிக்கவே இருக்க முடியாது, அவரால் குடிக்காமல் இருக்கவே முடியாது என்றும் அதை குடித்துவிட்டுத்தான் நாமக்கல் கூட்டத்தில் உளறி கொட்டினார் என்பதும் தகவல். இதெல்லாம் இவருக்கு சொல்றது யார் அப்படின்னு தெரியல. இந்த மாதிரியான ஒரு பதிவுகளெல்லாம் நீங்கள் போட்டீங்கன்னா மக்கள் முதல்ல உங்களை தான் அசிங்கமாக நினைப்பாங்க. உங்கள் தரத்தை நீங்களே தாழ்த்தி கொள்றீங்க. நாளைக்கு அவங்க உங்கள் தரப்பு உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய முதல்வரையோ துணை முதல்வரையோ விமர்சிக்க துவங்கிட்டாங்கன்னா என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அதெல்லாம் அவங்க சொல்ல துவங்கிட்டாங்கன்னா, அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. தவெக தரப்புலேருந்து சொல்ல துவங்கிட்டாங்கன்னா உங்களுக்கு தானே அசிங்கம். நீங்கள் ஒருத்தரை ஒரு விரலை காட்டும் போது உங்களை நோக்கி 3 விரல் திரும்புது. அதை வந்து இந்த சூர்யா சேவியருங்கிற இந்த திமுக அனுதாபி வந்து நினச்சி பார்க்கணும். அதை ஒரு நினைக்காம ஒரு கேவலமான பதிவை போட்டிருக்கார். அடுத்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, மேலும் கரூர் கூட்டத்திற்கு வரும் முன்னர் விளக்கை அணைத்துவிட்டு உள்ளே சென்றதும் குடிப்பதற்காகத்தான் என்பது கூடுதல் தகவல். அதாவது விஜய் அந்த வேனில் வரும்போது லைட்டை அணைச்சிட்டு திரும்ப போட்டார் அப்படிங்கிறதுக்கு ஏன் அவருக்கு வந்து இயற்கை உபாதைகள் கூட வந்திருக்கும். ஒரு ஒன் பாத்ரூம் வந்திருக்கலாம், ஒன்றுக்கு இருக்க போயிருக்கலாம், ஏதாவது பாத்ரூமுக்கு போயிருக்கலாம், வயிற்ற கலக்கி ஏதாவது ஒன்று ஆயிருக்கலாம். ஸோ லைட்டை அணைச்சிட்டு அவர் குடிக்க தான் போனார்னு இவருக்கு என்ன சுவாசியம் பார்த்தார், இவர் எந்த சுவாசியத்தை சுவாசியம் பார்த்தாருன்னு தெரில. ஸோ இந்த அளவுக்கு ஒரு கேவலமான பதிவை திருநெல்வேலிக்காரன் ஒருத்தன் போட்டிருக்கான்னு சொல்கிறதுக்கு எனக்கு வெக்கமாக இருக்குது. இந்த மாதிரி ஏன்னா எவ்வளோ பண்பட்ட மனிதர்கள், எவ்வளோ பெரிய எழுத்தாளர்கள்லாம் நெல்லை மாவட்டத்திலேருந்து வந்திருக்காங்க. மிகப்பெரிய அரசியல் ஆளுமைகளை உருவாக்கக்கூடிய ஒரு மாவட்டம் தான் நெல்லை மாவட்டம். அங்கேருந்து இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு பதிவு இருந்தாலும் போட்டிருக்காரு அப்படிங்கிறத எனக்கு ரொம்ப, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா லைட் அணைச்சிட்டு உள்ளே போனது வந்து குடிக்கிறதுக்கு போனாராம். இதெல்லாம் ஒரு என்ன ஒரு படித்த மனிதன் பேச பேச்சா? குடிப்பது ஒருவரின் தனிப்பட்ட விஷயமாக கூட இருக்கலாம். ஆனால் மக்கள் மத்தியில் பேச வரும்போது ஒருவர் நிதானம் இழந்து பேசினால் வரும் எதிர் விளைவுகள் மோசமானதாகத்தான் இருக்கும். அவர் என்ன நிதானம் இழந்து பேசிட்டாரு? எல்லாம் நிதானத்தோடு தான் பேசினார். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு தேவையற்ற பேச்சுக்களாக நான் பார்க்கிறேன். அவரது மேடை பேச்சுகள் எதுவுமே நிதானமாக இதுவரை இல்லை. அவர் மீது குடித்துவிட்டு பேசுகிறார் என்ற குற்றச்சாட்டு தவறு என்றால் விஜய் தன்னை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்திக் கொள்ள தயாரா என்பது அவர் குடித்துவிட்டு உளறுகிறார் என்ற குற்றச்சாட்டை வைப்பவர்களின் கேள்வியாக இருக்கிறது. அவர் வந்து மருத்துவ பரிசோதனை பண்ணணுமா விஜய்? எவர் கேட்டார்னு அவர் எதுக்கு மருத்துவ பரிசோதனை பண்ணணும்? உலகமே அவரை கொண்டாடுது. அவருடைய அறிமுகத்துக்காக எவ்வளோ பேர் வந்து தவம் கிடக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு இவர் மருத்துவ பரிசோதனை பண்ணணும்னு இவர் வந்து விஜய்க்கு என்ன சொல்கிறது? முதல்ல எனக்கு தெரிஞ்சு சூர்யா சேவியர் அவர்கள் வந்து ஒரு மருத்துவ பரிசோதனை பண்ணணும். அவருடைய மனநிலை சரியாக இருக்கா அப்படிங்கிற ஒரு மருத்துவ பரிசோதனை அவர் பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு தலைவர் ஒரு வேனில், பிரச்சார வேனில் இருக்கும்போது லைட் அணைச்சிட்டு உள்ளே போகிறாருன்னா அவர் எந்திரிச்சிட்டு போகிறத மக்கள் பார்க்கக்கூடாது, அநாகரிகமாக இருக்கும், மக்கள் ஏதாவது தப்பாக நினச்சிருவாங்க, என்ன நம்மெல்லாம் இங்கே காற்று கிடக்கும், நம்மெல்லாம் இங்கே வந்து வெயிலில் காஞ்சிக்கிட்டு கிடக்கும், இவர் என்ன உள்ளே போகிறாருன்னு மக்கள் நினைக்கக்கூடாதுங்கிற ஒரு நாகரிகம் கருதி அவர் மின்விளக்கை அணைத்து விட்டு தன்னுடைய இயற்கை உபாதை கழிக்க கூட போகலாம், இல்லை ஏதாவது தண்ணி குடிக்க போகலாம், இல்லை ஏதாவது ஒரு மருந்து சாப்பிட போகலாம், இல்லை ஏதாவது இயற்கை உபாதைகள் கூட போயிருக்கலாம், உனக்கு இருக்கவோ இதுக்கோ போயிருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கு இவர் யார், இவர் என்ன அண்ணாவி அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கும் எழுது, எல்லாருக்குமே எழும் இல்லையா? ஸோ இதெல்லாம் ஒரு மோசமான பதிவு. மேலும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, விஜய்க்கு கட்டுப்படுத்த முடியாத குடிப்பழக்கம் இருக்கிறது என்றால் அவரது உடல் நலத்தை கணக்கில் கொண்டு சொல்வது ஒன்றுதான், குடித்துவிட்டு வாகனம் ஓட்டாதே, குடித்துவிட்டு வாகனம் மீது ஏறி நின்று பேசாதே.
இதெல்லாம் எவ்வளோ ஒரு நக்கலான பேச்சு, ஒரு நையாண்டியான. குடித்துவிட்டு வாகனம் ஓட்டாதீர்னு தான் நம்ம வந்து அரசு வந்து விளம்பரம் பண்ணுறாங்க. ஆனால் குடித்துவிட்டு வாகனம் மீது ஏறி போகிறது இது ஒரு நக்கல் பேச்சு தானே. திருநெல்வேலிக்கே ஒரு ஒரு நக்கல், ஒரு நையாண்டி பேச்சு தான் இந்த சூர்யா சேவியருடைய இந்த ஒரு போக்கு. இது வந்து அவர் வந்து விஜய மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தி சொல்லக்கூடாது என்னவோ என்ன தெரிஞ்சு சூர்யா சேவியர் ஒரு நல்ல டாக்டராக திருநெல்வேலியில் நல்ல ஆஸ்பத்திரி நிறைய இப்போ புதிய ஆஸ்பத்திரிகள்லாம் நிறைய வந்திருக்கு திருநெல்வேலியில். ஏதாவது ஒரு ஆஸ்பத்திரியில் அவர் போய் வந்து தன்னை வந்து மருத்துவ பரிசோதனை பண்ணணும். ஏன்னா அவரெல்லாம் வந்து ஒரு திராவிட பாரம்பரியத்திலேருந்து வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து ஒரு வளர்ந்து வரக்கூடிய கட்சியுடைய தலைவரை, இளம் தலைவரை இந்த மாதிரி வந்து ஒரு பதிவு போட்டு கேவலப்படுத்தணும் என்ன அவசியம்? உங்கள் தலைவரை நீங்கள் வந்து திருப்திப்படுத்தணும், அவரை குளிர்விக்கணும், அவர்கிட்ட நல்ல அபிப்பிராயங்களை பெறணும், அவர்கிட்ட வந்து நம்ம கட்சிக்காக உழைக்கிறோம் அப்படின்னு நீங்கள் காட்டிக்கிட்டீங்கன்னா நல்ல கருத்துக்களை முன்வைங்க, அது ஆக்கப்பூர்வமான வாதங்களை முன்வைங்க. அதை வச்சுட்டு இந்த மாதிரி விஜய் பையில் வந்து மர்மம் இருக்குது, அவன் பெரிய குடியாரன், அவனால் குடித்தாதான் அவனால் பேச முடியும், இதெல்லாம் என்ன ஒரு பதிவு? இதெல்லாம் வந்து ஒரு மோசமான பதிவு. நம்முடைய சேனல் சார்பாகவும் சப்ஸ்கிரைபர்கள் சார்பாகவும் மிக வன்மையாக திரு சூர்யா சேவியர் அவர்களை கண்டிக்கிறோம். திருநெல்வேலிக்காரர், ஏன்னா நானும் அந்த மாவட்டத்தை சார்ந்தவன் தான். ஸோ திருநெல்வேலியிலேருந்து இந்த மாதிரி ஒரு கேவலமான பதிவை வந்து ஒருத்தர் போட்டிருக்காரு அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரைக்கும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். கண்டிப்பாக இதற்கு வந்து ஒரு கடுமையான கண்டனத்தை நம்முடைய சேனல் சார்பாக தெரிவிக்கிறோம். ஸோ இதை வந்து திமுக தரப்பு இந்த மாதிரியான ஒரு பதிவுகளை போடுவதை, தனிநபர் தாக்குதல்களை எல்லாம் செய்வதை வந்து திமுக தரப்பும் கண்டிக்கணும். அதாவது கூப்பிட்டு இந்த மாதிரிலாம் போடாதப்பா அப்படிங்கிற, ஏன்னா இது உங்களுக்கு தான் கெட்ட பேர், உங்களுக்கு தான் கெட்ட பேர். மக்கள் இதை பார்ப்பாங்க, என்னப்பா விஜய் இப்போ தான் வாரேன், அதுக்குள்ளே அவனுக்கு இவ்வளோ குடைச்சல் கொடுக்காங்களே, யோசிப்பானா மாட்டானா சாதாரண மக்கள்? ஸோ மக்கள் மத்தியில் ஒரு மற்றொரு எண்ணம் வரத்தானே செய்யும். ஸோ இதையெல்லாம் திமுக தரப்பு தவிர்க்கணும் அப்படிங்கிறத நம்முடைய வேண்டுகோளாக இருக்குது. மக்களுடைய கருத்துமே இதாகத்தான் இருக்கும். ஸோ என்னை பொறுத்தவரை சூர்யா சேவியருடைய இந்த பதிவு ஒரு மிகுந்த கண்டனத்திற்குரியது. மிகப்பெரிய அளவில் இந்த விஷயங்கள் மீடியாக்களில் பேசப்படலை, நம்முடைய சேனலில் தான் இது வந்து முதல் முறையாக நம்ம எடுத்துகிட்டு வர்றோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.